வணக்கம், செஃப் ராஜா. ஜீரா தடுக்கா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரம் வச்சாச்சு, ஆயில் போட்டாச்சு. இதில் வந்து காஞ்ச மிளகா போடுறோம், ஜீரகம் போடுறோம், வெங்காயம், க்ரீன் சில்லி 1/2 கட் பண்ணி வச்சுருக்கோம். பூண்டு க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி ஸ்லைஸ், சால்ட்டு போடுறோம். மஞ்சள்தூள், எல்ஜி பவுடர், ஜீரா பவுடர், தேவையான அளவு வாட்டர் ஊற்றி வேக வச்சுக்கணும். ஆல்ரெடி வந்துருச்சு. மசாலா போடுறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டா அடி பிடிக்காம இருக்கும். வேக வச்ச பருப்பு மூந்தால் சிறுபருப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்குவோம். கொத்தமல்லி, சால்ட்டு தேவையான கொதி வந்துடுச்சு. நெய் போடுறோம். நெய் இது சப்பாத்தி, நான் ரொட்டி, சாப்பாடு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.